Hi hello friends, இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சண்டே வந்து என் வீட்டுக்காரர் தாங்க சமைப்பார் எப்போதும் எங்கள் வீட்டில். இந்த வாரம் வந்து முட்டை தொக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் என் ஹஸ்பண்ட் செய்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இது வந்து இதே மாதிரி நீங்கள் சிக்கன் கூட பண்ணலாம். அது வீடியோலேயே சொல்லியிருப்பார். ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து சும்மா கொஞ்சமாக வெங்காயம்,
சின்ன வெங்காயம் தான் போடணும்.
நம்ம சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடணும்ல. இன்னும் இன்னும் கொஞ்சம். ம் சரி, எப்படியோ எடு, எனக்கு எடுக்க தெரியாது. ஜீரகம் அரை ஸ்பூனு,
ஜீரகம்,
சோம்பு அதே மாதிரி அரை ஸ்பூனு,
ஓகே.
பெப்பர் வந்து ஒரு ஸ்பூனு.
ஐயோ ஏன் இவ்வளோ?
ஆ காரம் நல்லா வரட்டும்.
ம் இது பட்டை, ஆ கிராம்பு இத்தனை நாலு.
பட்டை ம் ஆ போடுவோம் போடுவோம்.
கசகசா வந்து இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம்.
கசகசா இருந்தால் போடணும்.
கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது.
ஆமாம், ஊற வச்சுக்கணும். வந்து ஏலக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வாசமான ஏலக்காய் அது, ஓகேவா?
ஓ ஆ
அதில் போடணும். அது வந்து ஏலக்காயோட வாசம் நல்லாயிருக்கும்.
Okay okay. இப்போ நம்ம பண்ண போகிறது என்ன? முட்டை.
கேரளா ஸ்டைல் முட்டை டொக்கு, கேரளா ஸ்டைல் முட்டை தொக்கு. அது என்ன டிஃப்ரெண்ட் தெரியுமா? தமிழ்நாடு இருக்கிறதுக்கும் கேரளா பண்ணுறாலும் கேரளா ஸ்டைல் முட்டை தொக்கு. இதே டிசைன் தமிழ்நாட்டில் பண்ணினா தமிழ்நாடு ஸ்டைல் முட்டை தொக்கு.
இதே ஜோக்கு ஒரு டைம் எப்பயோ வீடியோ எடுத்தப்ப இருக்குது.
எல்லாமே பழைய ஜோக்கு தான் வந்தா. இப்போ எல்லாம் போட்டேன்.
வரமிளகா
ஒன்று
காம்பை கிள்ளி விட்டு
ரெண்டு மூணு நாலு.
இப்போ வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு செய்கிற மாதிரி நம்ம பண்ணுறது இது.
அப்படிலாம் நாலு பேரில் வனஜா. இது வந்து ஒரு ரெண்டு சும்மா நம்ம தொட்டு சாப்பிட்றோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆறு ஆறு மிளகா போட்டிருக்கோம்.
ஆறு
நல்லா காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
வேணாம் வேணாம் போதும், பிள்ளைங்கள்லாம் சாப்பிடணும் போதும்.
போதுமா? ம் இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
ம் ஏன்னா நம்ம இதோட காம்பினேஷன் வந்து கீ ரைஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம். ம்
அப்போ இது காரமாக இருந்தாலும் அது கொஞ்சம் இதாகிக்கும். இதை போட்டு இப்பொழுது நன்றாக அரைத்து கொள்ளவும். அவ்வளோதானே? வேறு ஏதாச்சும் பண்ணணுமா?
ம் ஆமாம். வேறுனா மல்லி இலை போடலாம், மல்லி போடலாம் எல்லாமே.
வரமல்லி.
ஆ வரமல்லி போடணுன்னா போடலாம்.
சரி.
ஏதோ தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும்.
ம்
அதாவது பேஸ்ட்டாக ரொம்ப பேஸ்ட்டாக கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைக்கணும்.
ஓ ஆனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றணும், அப்போ தான் கொஞ்சம் மிக்ஸ் ஆகும்.
இப்போ இதில் நம்ம வந்து மிளகாத்தூளே போட மாட்டோம், இது மட்டும்தான்.
ஆமாம், இது மட்டும்தான்.
அதனால தான் வரமிளகாய் இத்தனை போட்டுக்கிட்டோம்.
ம்
வரமிளகாயும் பெப்பரும் தான் மேட்ரு.
உங்களுக்கு வந்து பெப்பர் கம்மியாக போ பெப்பரே போடாமல் வெறும் மிளகாய் நிறையா போடலாம். இல்லை வரமிளகாமே போடலாம், பெப்பர் கூட போடலாம்.
ஆனால் மிளகாத்தூள் போடக்கூடாது, அவ்வளோதான்.
தவறு இது எக்ஸ்ட்ரா போட்டு எதுவும் கேட்கலையா? இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அதான் ரொம்ப பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, குறை குறைவும் இருக்கக்கூடாது. ஓகேவா?
ரெண்டுக்கும் நடுப்புற.
ம் ம் முட்டை முட்டை சரியாக வேகலையா?
என்ன சொல்லுவ? இப்போ நீ உரிக்கிறப்ப மட்டும் சரியாக வேகலை, முட்டையை காரணம் சொல்லிடுறது. இதே இது நான் செஞ்சேன்னா என்னைய காரணம் சொல்கிறது.
இது உலக நீதி வேணும்ல.
உலக நியதி இல்லைடா, உன்னோட நியாயம். பார்த்துக்கோங்க மக்களே எப்படிலாம் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆம்பளைங்க இவங்க செஞ்சாங்கன்னா முட்டை மேலே பாத்திரத்து மேலே எங்கே வரும். என் வீட்டுக்கார் பண்ண முட்டையை பாருங்க.
இது ஆமாம், நான் தான் முட்டை வச்சேன்.
ஐயோ சாரி சாரி, முட்டை வேக வச்சது.
Cotton cotton.
அடுத்தது இந்த முட்டை
இன்னும் முட்டை அற்புதமாக இருக்கு.
அப்பா அம்மா நான் உரிக்கிறேம்மா.
வேணாம், நான் சூடாக இருக்கு.
டாடி பரவாயில்ல டாடி, நான் உரிக்கிறேன் டாடி.
இல்லைடா, ஒரு மாதிரியா கிழிஞ்சு.
வேணாம் வேணாம், அங்கே பாரு அப்பா செஞ்ச முட்டையை பாரு.
ஆ
சரி நான் நல்லா உடைப்பேன். மம்மி அழகு அழகு நல்லா உடைச்சு
அங்கே பாருங்க, உன் மூஞ்சியை காமி.
இந்த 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 உடச்சு
உடைக்க தெரியாது. ஆ
புகுத, அதான் அப்பா சொன்னேன்.
நவுந்து போகுதுடா. நான் பாக்குற போல இருக்குது.
முட்டை கொடூரமாக இருக்கு.
ஏன்னா இப்படி சொதப்பி வச்சிருக்கா?
யார் நல்லா நம்ம பார்க்கலாமா? நான் நல்லா உரிச்சுவேன். அப்பா கீழே இருந்து பண்ணா நல்லா கரெக்டா
ம்
இங்க என்னது?
பண்ணலாம். கீழே இருந்து பண்ணணும்.
உங்க அப்பாவுக்கு முட்டையே வேக வைக்க தரல, தப்பு தப்பா பண்ணியிருக்காரு போ.
நானும் எடுக்கட்டுமா? நானும் எடுக்கட்டுமா?
இங்கே இது வந்து மித்ரா உரிச்சது, சூப்பராக இருக்கு.
இங்க ஒரு டாடி உடுக்குது.
இல்லடி, அது வேக வேக வச்சதுல இதாயிருச்சு.
இங்கே பாரு, ஓட பாரு. இதுல
ஆமா ஓடுதான்.
ஓடு உடம்பு நல்லது, விட்டமின் சிலாம் இருக்கு.
எந்த டாக்டர் சொல்றாங்க? டாக்டர் ராமா. இது வந்து டிஸ்க்ளைமர் போட்டுடலாம். இது வந்து எங்களோட ஸ்டைலில் நாங்கள் பண்ணுறோம், இதை பார்த்து யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க.
சரியா? ஓடு சாப்பிடுறாங்கம்மா.
என்ன நான் வீடியோ எடுக்கிறப்ப தான் இந்த மாதிரி முட்டை எப்படி
என்னடி பண்றது?
இல்லை கவுண்டமணி சொல்கிற மாதிரி என்னப்பா தம்பி பண்ணுறது, விதி விளையாடிருச்சு.
போதும் போதும், இங்கே பாரு.
ஏன்டா நான் நீ விளையாண்டு போட்டு
ஏய் கத்தாத,
மித்ரா அவளுக்கு அவளுக்கு பாதி உரிச்சிட்டு கொடு, பாவம் அவ பொழைச்சி போட்டு விடு. ஆதிரா நீ உரிடா தங்கம், இங்கே பாரு உரிங்க. பாப்பா உரிக்கிற முட்டை பாப்பாவுக்கு, ஆதிராவுக்கு தான். ஓகே?
எப்படி அந்த பேர் எழுதி வச்சிருக்காங்களா?
ஆமாம், பேர் எழுதி வச்சிருங்க.
அப்பா அழகா வச்சுக்காங்க.
நீ கழுவுனதை பாரு,
இந்த பழத்தை
அது தோல் தாண்டி லூஸா நீ.
அது மேலே ஓடு இருக்கு பாரு.
டாடி டாடி இது மேல இதுக்குள்ள ஆனியன் வச்சு போடலாமா?
ம் போடலாம்.
இது அம்மா என்ன பண்ணலாம் தெரியுமா?
ஆக்சுவலாக வந்து கட் பண்ணோம், இது ஏற்கனவே கட் பண்ண மாதிரி தான் இருக்குது. சைடில் பண்ணிடுவாங்க.
தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்க முட்டை வேக வச்சதை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
அம்மா
சூப்பர், பச்சை புள்ள அது கூட அழகா பண்ணியிருக்குது.
நானு
நீயும் தான், நீயும் நல்லா பண்ணியிருந்த. இது இப்போ மூஞ்சி இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, பிள்ளைங்க எஸ்ஆர் நோ கேம் விளையாண்டுச்சுங்க.
ஐயா அப்பா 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 பண்ணாத என்னோட.
ஆ ஒன்றோட கட் பண்ணல.
ஆ சரி, உன்னோடது கட் பண்ணலடி தங்கம்.
இது என்னோட, நான் தான் உடைச்சேன்.
ம் போ. ஆ தனியாக தனியாக எடுத்து வச்சிட்டேன், உனக்கு தான் அது. போ.
பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி உரப்புலாம் சாப்பிட மாட்டாங்கன்னா தனியாக எடுத்து வச்சிட வேண்டியதான். ஓகே
ஓ ஓ ஓ ஓ
ராம், அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்படி தொட்டு கும்பிட்றாங்க ராம் லேடிஸ்லாம்.
கும்பிடுதுன்றது தான் கும்பிட முடியும். நல்லா எண்ணெய் விட்டுருக்கணும்.
ஏன் இவ்வளோ என்ன ஊற்று?
டொக்கு எப்பவுமே எண்ணெய் ஊற்றணும்.
ம் எண்ணெய் தாராளமாக ரெண்டு குழிக்கரண்டி அளவு ஊற்றி கொள்ள வேண்டும். ஓகேவா?
ஊற்றுங்க. இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது சோம்பு, இது சிம்மில் வச்சிடணும். அப்புறம் சும்மா ரெண்டு கிராம்பு,
கோவா கோவா.
நடுப்புற இந்த கௌசிக்கு வந்தா அது மாதிரி பிரியாணி இலையா?
பிரியாணியில் அப்புறம் இது இப்படி அப்படிக்கா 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 பண்ணணும். ஓகே.
டாடி தான் உப்பு போட மாட்டாங்க.
மசாலா ஐட்டம் போட்டோன்னா வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச வெங்காயமா, இது நல்லா வதங்கணுமா?
இந்தாப்பா.
இப்போ என்னன்னு சொல்லு.
இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறோம்.
ஆ
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறப்ப தான் வந்து கேட்பாங்க, அப்போ தான் கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு.
பச்சை வாடை போகும் வரை வதக்க வேண்டும்.
ம் தொக்குக்கு வந்து எண்ணெய் தான் மெயினே. கொஞ்சம் எண்ணெய் நல்லா நிறைய ஊற்றணும்.
எண்ணெய் தான் மெயின்.
நல்லா வாசம் வருதா?
டொக்கு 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 டொக்கு. நன்றாக எண்ணெய் பிரிய வேண்டும். ஆல்ரெடி எண்ணெய் நிறையா ஊற்றினால
அதான் நிறைய ஊற்றிட்டேன். இந்த அளவுக்குலாம் ஊற்றிடாதீங்க மக்களே யாரும்.
நல்லா ஊற்றலாம் முடியாது.
இது வந்து அரை தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க.
நன்றாக வதக்க வேண்டும்.
ம்
சமையல் பண்ணி யாராவது சண்டே லீவ் இருக்குமா பொண்டாட்டி குக் பண்ணுவாங்களா?
எங்கள் வீட்டில் எப்பொழுதும் சண்டே வந்து இவர் தாங்க சமைப்பார்.
ஆமாம், நான் தான் அவரு.
ஓகேங்களா? அதான் இவர் தான் அவரு. ஓகேங்களா? நீங்களும் வந்து சண்டே ஆகிட்டா உங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஹஸ்பண்டை சமைக்க சொல்லுங்கள்.
ஆமாம். ம்.
அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இந்த இந்த சேனலை பார்த்து சொல்லுங்கள். இவங்கெல்லாம் சமைக்கிறாங்க, ஏன் நீ சமைக்க மாட்டியான்னு கேளுங்க, சண்டை போடுங்க. ஓகேவா? கரெக்டு தானே ராம்? ஏதோ நம்மளால முடிஞ்சது.
சண்டை போடுங்க, குடும்பத்தை பிரிச்சிருங்க.
அதுக்கு சொல்ல வரல, சண்டே ஒரு நாள் நம்ம வந்து ரெஸ்ட் எடுப்போம். ஓகே,
அப்போ நாங்கள் எப்போ ரெஸ்ட் எடுக்கிறது?
நீங்க தான் அப்புறம் மீதி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
அதான்
ஆஃபீஸ் போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம வீட்டுல உள்ள வேலை, புள்ள குட்டிங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டு தானே?
வாய் போனாமல் போயிடுச்சு.
நீ பாரு, உன் வாய் தான் ராம் கோணலா இருக்கு.
கூடாது. நீ போடணுன்னா போடலாம். எனக்கு உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்குன்றனால நான் உருளைக்கிழங்கு போடுறேன்.
ஓகே ஓகே,
உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க, தேவையில்லாதவங்க போட தேவையில்லை. இந்த மாதிரி கட் பண்ணணும், சீக்கிரம் வந்துடும்.
ரொம்ப குட்டி குட்டியா நறுக்க வேணாம், ஓரளவுக்கு தான்.
ஆமாம், அதுக்கு தான் அது உப்பு.
உப்பு தாராளமாக போட்டுக்கொள்ள வேண்டும்.
ம் ஆமாம், அவ்வளோதான்.
ஒரு காமெடி ஞாபகம் வருது, உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உருளைக்கிழங்க போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. செஞ்சதே உருளைக்கிழங்கு தாண்டா, அதுல ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? என்ன ராம் பண்ணலாம்?
திருப்பி ரெண்டு உருளைக்கிழங்கு தூக்கி போட்ட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க வாழ்க்கை. மஞ்சள் பொடி நம்ம அதில் போடல, அதான் போட்டுக்கலாம்.
ஓகே, அரைக்கிறப்பே போட்டிருந்தா அது தேவையில்ல. அரைக்கிறப்பே கூட நீங்க மஞ்சத்தூள் அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். நீங்க இதே மெத்தட்ல வந்து முட்டை எதுவும் பண்ணாம வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு கூட பண்ணலாம்.
ம் பண்ணலாம். சிக்கன் போட்டு போடலாம், மட்டன் போட்டு போடலாம்,
ஆ ஆ வேற காலிஃப்ளவர் இது மாதிரி பண்ணலாம்.
ஆ காலிஃப்ளவர் பண்ணலாம்.
மெயின் வந்து நம்ம அந்த அரைக்கிற மசாலா அதுதான் மெயினே.
ஆமாம், அரைக்கிறோம் சார். அது உங்கள் காம்பினேஷன்லேயே எது வேணால் போடலாம். மல்லி போடணுன்னா மரமல்லி போடலாம்.
ஓ, அந்த அரைக்கிறதுல வரமல்லி.
அரைக்கிறதுக்கு மிளகு போடாமல் ரெட் சில்லி மட்டும் போடலாம்.
ம்
அந்த மாதிரி.
நம்ம போட்ட பொருட்கள்ல நமக்கு தகுந்த மாதிரி ரேஷியோ மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஏதாச்சும் ஒன்று ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம்.
ம்
இப்படிதான் போட்டு தட்டுவாங்க. இங்கே வேறு போட்டு உடச்சிரு.
குக்குன்னு அப்படி தான்.
இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். ஓகே,
உட்காந்துட்டு இருப்பேன்.
இது வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சா?
ம் ஆமாம்.
ஓகே, வெந்தோன்னே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, கொர கொரன்னு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு என்னென்ன போட்டோம்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, அப்புறம் என்ன போட்டோம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் ஜீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம்.
மிளகு, ஏலக்காய், ஜீரகம் ஜீரகம் சோம்பு
வரமல்லி உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதை போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதே இது பண்ணிடுங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப இந்த மாதிரி லிட்டை க்ளோஸ் பண்ணி வேக வைங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் நேரம் வெந்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை போட்டாச்சு. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால. ஓகேவா? இது பார்க்குறப்பே ரொம்ப கலர்ஃபுல் நல்லா இருக்குல்ல?
நல்லா தாண்டி இருக்கும். நான் வச்சு நல்லா இருக்கும்.
சாப்பிட்றப்பே நல்லாயிருக்கும். உப்பு போட்டியா?
போட்டேன் அதான்.
ஓகே. இது இப்போ நல்லா மசாலா நல்லா பச்சை வாசனை போகணும். நீங்கள் இதில் வந்து வேறு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் எதுவுமே போட வேணாம். மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டோம். மீதி நம்ம இந்த அரைச்ச மசாலா இது போட்டு இது நல்லா வெந்து அந்த பச்சை வாசனை போகணும். சாரி, வேகிறதுல பச்சை வாசனை போய் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்னா ஊற்றிக்கோங்க. அப்படிதானே?
ஆமாம், கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணணும்.
ஆ
குக் பண்ணால் தண்ணி சுண்டிடும்.
ம்
அப்புறம் எக்கை போட்டு பரட்டி பரட்டி செக் பண்ண வேண்டியது.
அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ் கூட பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்டை கூட இதை செய்ய சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ போட்டு காமிச்சு இதை பார்த்து பண்ண சொல்லுங்கள். ஓகேவா?
தண்ணி ஊற்ற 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 வேணாம்னா நீ அப்படியே மசாலா மாதிரியே ரெடி பண்ணிடலாம்.
அப்படியே இது பண்ணிடலாம்.
இந்த மாதிரி பண்ணும்போது லைட்டாக குழம்பு மாதிரி இருந்தால் நைட்டுக்கு ஏதாவது இட்லி, தோசை, சப்பாத்தி வேணா வச்சுக்கோ. அதுக்காக நான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
பரோட்டா இது ரொம்ப நைஸாக அரைச்சிருந்தோம்னா நல்லா இருந்திருக்காது. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கப்போ தான் நல்லாயிருக்கு.
ஆ இப்படி தான் இருக்கணும். ம்
இந்த டைமில் உப்பு காரம் இதை டேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். காரம் தேவைப்படாது.
நல்லா காரம்.
ரொம்ப காரமாக இருந்தால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு வந்து அதை கரெக்ட் பண்ணிடும். கரெக்டாக?
ம்
அப்புறம் திருப்பி இது உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா காரம் போடுங்க.
திருப்பி பூஜை அரிசி தான் காரம் போகக்கூடாது, இப்படியே தான் பண்ணணும்.
உருளைக்கிழங்கு போடணும் ராம்.
லெமன்
லெமன் இதுக்கு
அப்போதான் ஒரு நான்வெஜ் டேஸ்ட் டேஸ்ட் கிடைக்கும். எப்போவுமே நான்வெஜ் மாதிரி கொண்டு வரோம்னா லெமன் சேர்த்தா புளிப்பு இதெல்லாம் சேர்ந்துருக்கும்.
ஓ புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து ஒரு அரை லெமனை புளிஞ்சு விட்டுக்கோங்க. விதை வந்துச்சுன்னா அதை போடணுமா, எடுத்துடலாமா?
எதோ அது உழுந்துச்சுன்னா உழுக வேண்டியதுதான், ஒன்றும் ஆகாது.
இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? லாஸ்ட் வீக் இதே இதில் சிக்கன் பண்ணார். அப்போ நான் வீடியோ எடுக்கல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் சரி வந்து இந்த வாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு. கரெக்டாக? ஆனால் நாங்கள் இந்த வாரம் சிக்கன் எடுக்கல, எக்கில் பண்ணுறோம். நீங்கள் இதே மெத்தடில் சிக்கனில் பண்ணுங்கள். நான் எப்போயாவது இன்னொரு ஒரு அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரம் சிக்கன் எடுத்தோம்னா அதில் பண்ணி காமிக்கிறேன். இது இன்னும் சுண்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அது நம்மளோட இதை பொறுத்து நம்ம
இப்போ சிக்கன் பண்ணுறப்ப நம்ம லாஸ்ட்டாக சிக்கன் போடக்கூடாது, வெங்காயம் தக்காளி.
சிக்கன் போடுறப்ப என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சிக்கனை போட்டு ஆஃப் குக் பண்ணிடணும்.
ஆ
பண்ணதுக்கப்புறம் அந்த வெங்காய மசாலா போட்டுட்டு திருப்பி ஆஃப் குக் பண்ணினா கரெக்டாகிடும், பேலன்ஸ் ஆகிடும்.
ஓ, இது எக்குங்கவும் லாஸ்ட்டாக போடுறோம்.
ஆ எக்குங்கிறது லாஸ்ட்டாக போடுறோம்.
கறியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குறோம் பார்த்தீங்களா, அப்பயே இது பண்ணிடுங்க. சப்போஸ் இது நீங்கள் ரொம்ப உரப்பாயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வீட்டில் டொமேட்டோ சாஸ் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம பண்ணுறப்ப நமக்கே தோணும், உரப்பு இருந்துச்சுன்னா இதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இங்கே கேரளாவில் வந்து எல்லாத்துலேயுமே வெல்லம் சேர்ப்பாங்க தானே ராம்?
தேங்காய் சேர்ப்பாங்க.
தேங்காய் வெல்லம் யாரோ ஒருத்தவங்க எல்லாத்துலேயுமே வெல்லம் போடுவாங்க ராம்.
அது வந்து கர்நாடகாவில் எல்லாத்துலேயும்லாம் போட மாட்டாங்க, சாம்பாரில் சேர்ப்பாங்க. ம் அவ்வளோதான் மக்களே.
ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இது செம்மையாக இருக்குது பார்த்தியா? அப்படியே இட்லி பரோட்டா.